பக்தனின் நம்பிக்கையும் முருகனின் கருணையும். செந்தூர் கடலோரத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் மாணிக்கம் என்ற தீவிர முருக பக்தர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு முருகா என்ற நாமம் சொல்லாமல் ஒரு பொழுது கூட விடியாது. அவர் ஒரு சிறிய படகு வைத்துக்கொண்டு மீன்பிடி தொழில் செய்து வந்தார். ஒரு முறை மாணிக்கத்தின் ஒரே மகனுக்கு கடுமையான காய்ச்சல் ஏற்பட்டது. கையில் இருந்த சேமிப்பு எல்லாம் வைத்தியத்திற்கே செலவாகிவிட்டது. ஆனால் மகனின் நிலைமை மோசமாகிக் கொண்டே போனது. மருத்துவர்கள் கைவிரித்துவிட்ட நிலையில் முருகா நீயே கதி என்று செந்தூர் கடலோரத்தில் நின்று கதறினார் மாணிக்கம். அன்று இரவு மிகப்பெரிய புயல் எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் மகனின் மருந்துக்கும் உணவுக்கும் பணம் தேவை என்பதால் உயிரை பணயம் வைத்து கடலுக்குள் சென்றார் மாணிக்கம். நடுக்கடலில் அவர் சென்றபோது வானம் இருண்டது. முன்னறிவிப்பை விட கடுமையான சூறாவளி காற்று வீசியது. ராட்சத அலைகள் மாணிக்கத்தின் சிறிய படகை ஒரு காகித கப்பலைப் போல தூக்கி எறிந்தன. கட்டுக்கடங்காத அலையில் அவரது படகின் துடுப்பு உடைந்து போய் தண்ணீரில் விழுந்தது. கரை இருக்கும் திசை தெரியாமல் ஆழ்கடலை நோக்கி படகு இழுத்துச் செல்லப்பட்டது. படகிற்குள் நீர் புகத் தொடங்கியது. ஒரு பக்கம் மூழ்கப் போகும் படகு, இன்னொரு பக்கம் ஊரில் சாகக் கிடக்கும் மகன். மாணிக்கம் நிலை தடுமாறினார். முருகா, என் உயிரை எடுத்துக்கொள், என் மகனை காப்பாற்று, உன்னையே நம்பியிருக்கிறேன் என்று கண்ணீர் மல்க கத்தினார். திடீரென்று அந்த காரிருளில் ஒரு பிரகாசமான ஒளி தெரிந்தது. எங்கிருந்தோ ஒரு சிறுவன் ஒரு சிறிய தெப்பத்தில் அங்கு வந்தான். அந்த பயங்கரமான புயலிலும் அவன் முகம் அமைதியாக இருந்தது. அவன் மாணிக்கத்தை பார்த்து புன்னகைத்து, பெரியவரே, பயப்படாதீர்கள், இந்த பக்கமாக வாருங்கள், கரைக்கு செல்லும் வழி இதுதான் என்று ஒரு திசையை காட்டினான். மாணிக்கம் ஆச்சரியப்பட்டார். தம்பி, நீ யார்? இந்த நள்ளிரவில் இந்த புயலில் இப்படி எங்கே வந்தாய் என்று கேட்டார். அந்த சிறுவன் பதில் சொல்லாமல் தன் கையில் இருந்த ஒரு சிறிய வேல் போன்ற கம்பால் கடலில் ஒரு கோடு இழுத்தான். ஆச்சரியம்! அந்த பகுதியில் மட்டும் கடல் அமைதியானது. அவனது தெப்பம் முன்னே செல்ல மாணிக்கத்தின் பழுதடைந்த படகு தானாகவே அதன் பின்னால் ஈர்க்கப்பட்டு சென்றது. கரை நெருங்கியதும் அந்த சிறுவன் மறைந்து விட்டான். மாணிக்கம் கரைக்கு வந்து சேர்ந்தபோது புயல் முற்றிலும் நின்றிருந்தது. அவர் ஓடோடி தன் வீட்டிற்கு சென்றார். அங்கே ஒரு அதிசயம் காத்திருந்தது. சாக கிடந்த அவரது மகன் எழுந்து அமர்ந்து பால் குடித்துக் கொண்டிருந்தான். அவனது காய்ச்சல் முற்றிலும் நீங்கியிருந்தது. மாணிக்கத்தின் மனைவி ஓடி வந்து, தெரியுமா, நள்ளிரவில் ஒரு சிறுவன் வந்தான். விபூதியை அவன் நெற்றியில் பூசிவிட்டு, அப்பா வந்து விடுவார், கவலைப்படாதே என்று சொல்லிவிட்டு சென்றான். அவன் போன அடுத்த நிமிடம் காய்ச்சல் இறங்கிவிட்டது என்றாள். மாணிக்கம் உறைந்து போனார். தன் உயிரையும் தன் குடும்பத்தையும் காக்க அந்த செந்தூர் வேலவனே நேரில் வந்ததை உணர்ந்து ஆனந்த கண்ணீருடன் தரையில் விழுந்து வணங்கினார். நம்பினோர் கெடுவதில்லை. இது நான்கு மறை தீர்ப்பு. இக்கட்டான சூழலில் உண்மையான பக்தியுடன் அழைப்பவர்களுக்கு முருகன் நிச்சயம் ஓடி வருவான் என்பதற்கு இந்த கதையே சாட்சி. ஓம் சரவணபவ.